Let the world hear his word.
தங்களை கொண்டு தங்களை அளந்து கொண்டு தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்கிற அவர்கள் புத்திமான்கள் அல்ல. ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்து தேசத்தின் மான்செஸ்டரில் ஒரு தொழிற்சாலையில் ஒரு மனிதன் வேலை செய்தான். அவனுடைய வேலை மிகுந்த பொறுப்புணர்வோடு செய்யப்பட வேண்டியதாக இருந்தது. எப்படியெனில், தொழிற்சாலை பணி தொடங்க சரியான நேரத்தில் அந்த மனிதன்தான் சைரன் ஒலி எழுப்ப வேண்டும். அதே போல தொழிற்சாலை முடியும் போதும் சரியான நேரத்திற்கு அந்த மனிதன் சைரன் ஒலி எழுப்ப வேண்டும். அந்த தொழிற்சாலையில் இருந்த ஒரு முக்கியமான கடிகாரத்தை பார்த்துதான் இந்த ஒலி எழுப்பப்படும். எனவே அந்த கடிகாரத்தில் துல்லியமாக டைம் செட் பண்ணுவது அந்த மனிதனுடைய முக்கியமான வேலை. எனவே அந்த மனிதன் தினமும் வீட்டிலிருந்து தொழிற்சாலைக்கு வரும் வழியில் ஒரு மிகப்பெரிய வாட்ச் கடைக்கு முன்பாக நிற்பான். அந்த கடைக்குள் பார்த்தால் மிகவும் விலை உயர்ந்த தரமான ஒரு கடிகாரம் இருக்கும். இந்த மனிதன் அந்த கடிகாரம் காட்டும் மணியை பார்த்து தன்னுடைய வாட்சில் டைம் செட் பண்ணி கொண்டுதான் வேலைக்கு வருவான். பின்பு தொழிற்சாலையில் இருக்கும் அந்த கடிகாரத்தில் தன்னுடைய கடிகாரத்தை பார்த்து டைம் செட் பண்ணி வைத்துக் கொள்வான். தான் செட் பண்ணிய அந்த கடிகாரத்தை பார்த்துதான் காலையும் மாலையும் சைரன் ஒலி எழுப்புவான். தொழிற்சாலையில் வேலை செய்யும் இந்த மனிதன் தன்னுடைய வாட்ச் கடைக்கு முன்பாக தினமும் நிற்பதை பார்த்த அந்த கடையின் உரிமையாளர் ஒரு நாள் அந்த மனிதனிடம் அதை பற்றி விசாரித்தார். அதற்கு அந்த மனிதன், அதோ உங்கள் கடையில் இருக்கிறதே அந்த தரமான கடிகாரத்தை பார்த்துதான் என்னுடைய கடிகாரத்தில் நேரத்தை சரி செய்வேன். பின்பு என்னுடைய கடிகாரத்தை வைத்து எங்கள் தொழிற்சாலை கடிகாரத்தையும் சரி செய்வேன். இந்த நேரப்படிதான் எங்கள் தொழிற்சாலை சைரன் அடிக்கும் என்றான். அதற்கு அந்த வாட்ச் கடை உரிமையாளர், ஐயோ, தினமும் உங்கள் தொழிற்சாலையிலிருந்து கேட்கும் சைரன் ஒலியை வைத்துத்தான் நானே இந்த கடிகாரம் காட்டும் மணியை சரி செய்கிறேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இதை போலவே நம்முடைய வாழ்க்கை தரத்தை பிறரோடு தான் ஒப்பிட்டு பார்க்கிறோம். நம்மை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரே படித்தர அளவு நமது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர்தான் நிறைவானவர், குற்றம் இல்லாதவர், பரிசுத்தமானவர், நன்மை செய்கிறவர். நம் வாழ்வின் ஆவிக்குரிய தரத்தை நாம் இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் நிச்சயமாக அவருடைய பூரண வளர்ச்சிக்கு ஒப்பாக வளருவோம். ஒருமுறை இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொன்னார். ஒரு ஆயக்காரனும் ஒரு பரிசேயனும் ஜெபிக்கும்படி தேவாலயத்துக்கு வந்தார்கள். பரிசேயன் தன்னுடைய பக்கத்தில் நின்று ஜெபித்துக் கொண்டிருந்த ஆயக்காரனுடன் தன்னை ஒப்பிட்டு பார்த்தான். அவன், நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இல்லாததால் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் வாரத்தில் ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன். என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். அவன் தன்னை விட ஆவிக்குரிய நிலையில் கீழானவர்களை பார்த்து அவர்களோடு தன்னை ஒப்பிட்டதால் அவர்களை பார்க்கிலும் நான் பரவாயில்லை என்று திருப்தி அடைந்து விட்டான். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவை எட்ட வேண்டும் என்ற விருப்பம் நம்மில் இருந்தால் நாம் தொடர்ந்து வளர முடியும். நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் நம்முடைய ஒப்பீடு இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும். நம்முடைய ஜெப அளவை இயேசுவின் ஜெப அளவோடு ஒப்பிட வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்றார்.
இதை போல நானும் சொல்ல முடியுமா? சாத்தானின் அந்தகார கிரியைகள் என்னிடத்தில் இருக்கிறதா என்று நாம் நம்மை இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதே போல எதிர்பாலினத்தவரை யாரும் இல்லாத நேரத்தில் தனியாக சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் இயேசுவை போல பரிசுத்தமாய் இருக்க முடிகிறதா? குற்றம் சாட்டப்படும் போது அமைதியாக போக முடிகிறதா? நம்பிக்கை துரோகம் செய்கிறவர்களை மன்னித்து சிநேகிதனே என்று அழைக்க முடிகிறதா? நம்மை நாமே கிறிஸ்துவோடு ஒப்பிடுவோம். இயேசு கிறிஸ்துவையே பார்த்து அவரைப் போலவே வாழும்படியாகத்தான் அவர் நமக்கு மாதிரியை முன்வைத்து போயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு காரியத்திலும் நம்மை நாமே இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடுவோம். குறைவாய் காணப்பட்டால் இரக்கத்திற்காக மன்றாடுவோம். பூரண வளர்ச்சியை நோக்கி முன் செல்வோம். கர்த்தர் தாமே நமக்கும் உதவி செய்வாராக. God bless you. Have a blessed day.